என்னதுக்குமா? என்னண்டு?
அப்பாவுக்கு சோறு என்ன?
இன்றைக்கு என்ன நாங்கள் செய்ய போகிறோம்? காலை சாப்பாடு பிடிப்பட்டு செய்ய போகிறோம். இன்றைக்கு டக்குன்னு செய்யலாம். புளிப்புட்டு நேரம் எடுக்க இந்த இது புடிப்பு இது இந்த புட்டும் ரெண்டு நேரம் தானே தண்டோணும். இப்போ ஒரு கால் நாங்கள் இப்போ தண்ணி ஊற்றி குழச்சி போட்டு சுடு தண்ணி ஊற்றி குழச்சி தண்ணி அவிய வச்சு திருப்பி பேர்த்து பச்சை தண்ணியால் குழச்சி தான் இதுக்கும் வைக்கணும். தேங்காய் சீனியெல்லாம் போட்டு வைக்கணும். வெள்ளை மாவில் செய்கிறபடியால் இப்போ அரிசி மாவுண்டா ஒரு தடவையில் செய்யலாம். வெள்ளை மாவில் செய்கிறபடியாக ரெண்டு நேரம் தான் அவ இதாண்டோணும். வேண்டாம் ஒரு கால் இப்போ நாங்கள் இப்போ இது பச்சைமா தான் அரிக்கிறோம். பச்சைமாக்கு இப்போ நான் சுட வச்சு கிடக்கு தண்ணி. இது நல்லா கொதிச்சு முடிய உப்பும் போட்டு இதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி கலக்கி போட்டு ஊற்றி குழச்சி திருப்பி இதில் அவிய வச்சு தான் அடுத்த கட்டம் தான் தேங்காய் சீனியெல்லாம் போட்டு புளி போட்டு கையால் பிடிச்சி தண்டுறோம்.
மறக்காமல் இந்த காணொலி நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி நாங்கள் காணொலிக்கு செல்வோம்.
தெரியுதோ? ம்.
அக்கா தூக்குங்க, அக்கா தூக்குறா, ஆ தூக்குறா.
அடுப்பு சரிஞ்சாலும் சரிஞ்சு போடும்.
பழக்கத்தை அப்பா முடிஞ்சு போடுங்க எப்படி?
அப்பாடா.
ஏன் அப்பன் குழப்படி?
அக்கா அப்படி தூக்கட்டா?
என்ன நான் கேட்கலாம் தூக்க வேண்டாம்னு சொன்னேன்.
அக்கா அது நாரிகளுக்கு பட்டா
அக்காக்கு பொம்பளை பிள்ளைகள் அடிக்கிறது அக்காக்கு. ம் குருக்கள் அரிசாந்து குருக்கள்
அம்மா பாருங்க உதயிறான்.
தம்பி இப்ப எனக்கு இப்ப நித்திரியால ஒன்று கொடுத்தா தான் சரி இருக்கு. இப்ப மோத்த கழுங்கோ.
குடிக்கிறியா? முடிப்பட்டு எடுத்து தான் குடி சாப்பிடுவோம்.
இந்த கண்ணு கண்ணு எல்லாமே தண்டி கேட்க போய் முகத்தை கழுவு.
இருக்கா?
தண்ணி விட்டுருக்கிறோம். உப்பு போட்டு சுடுதண்ணி இதுக்க விட்டு இப்போ இதுக்கு ஊற்றி இருக்கிற மாவுக்கு சுடுதண்ணி. இப்போ பாருங்க, இது நான் கையால் அப்படி கசக்கி இதாண்டா போகிற மாவை. அது எப்படி வட்டி குழைச்சாத்தான், கசக்கி வட்டியாக குழைச்சாத்தான் இல்லை புட்டு மாதிரி தான் பெறும். இது எங்களுக்கு சுகம் அல்ல, ஈஸியாக நாங்கள் செய்திடலாம். இப்படி செய்கிறது இந்த மாவை வாட வச்சு இப்போ இந்த அரிக்கிறது அது ஆக கொஞ்சம் கஷ்டம். இது இப்போ முதல் நாங்கள் எல்லாம் அரிச்சிட்டோம்.
ரைட்,
இப்போ இது நாங்கள் திருப்பி அவிய வைக்க போகிறோம்.
ஓகே.
இப்போ பாருங்க, நாங்கள் குழச்சி வச்சோமா இது அவிஞ்செடுத்து. இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்செடுத்து. இப்போ இதுக்கு எக்குக்கு பச்சை தண்ணி தான் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த பச்சை தண்ணியை ஊற்றி தான் இதை நான் இனி குழைக்க போகிறேன்.
எல்லாம் அட்டாக் பண்ண எல்லாமே ஒரே அடியா வந்து அட்டாக் பண்ணுங்க. நமக்கு ஒரு கை கிழிஞ்சிருக்கும். ஒரு ரெண்டு எரிக்கல் வரும். அதே அந்த கத்தி கத்தி வரும்.
அது பத்த வச்சா கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுது. ஆனா அப்பவுமே எதுவுமே ஆகல. ஆனா அது எதுவுமே ஆகல. அந்த ஒட்டியில பெரிய புலியே ஏற்படுது. உடம்பு ஃபுல்லா ரெட் கலர்ல இருக்கு.
டீச்சருக்கு அனுப்ப போறானா?
அப்ப அத மட்டும் சரியா?
படிக்கிறதே இல்லை தானே சத்தியமே. ரெண்டு பேரும் கொப்பிகள் எடுங்க, படிங்க.
இப்போ நாங்கள் இந்த துரி இது சீனி போட போகிறோம்.
சுவார் சீனி புறப்புறம்
இங்கே சீனி போட போகிறோம், எடுத்து வச்சிருக்கிறோம், போட போகிறோம் பாருங்க.
இதை ஈஸியாகவே கொண்டு
இந்த துருவி வச்சிருக்கிற தேங்காய் பூ போட போகிறோம் பாருங்க. நல்லா வெள்ளையாக துருவி வச்சிருக்கிறது இது போட போகிறோம், இவ்வளோ போட போகிறோம்.
தேங்காய் பூ ரெண்டு குழச்சி புடி புடியாக பிடிச்சி திரும்ப நீத்து பொட்டிக்க வச்சு அவிய விட்டு எடுத்து சாப்பிட்றேன்.
எல்லாம் இப்போ எல்லாம் வடிவா கலக்கி போட்டு இது புடிப்புட்டுன்னு சொல்கிறது. அந்த பால் எடுத்து வைங்க ஒரு கடுப்புக்கு கிடக்குது, எடுத்து வச்சு கையில் எடுத்து வச்சு கொடுங்க. பாப்பா கொண்டு வா.
விட்டா சரியா
இப்போ பாருங்க, இதை அவிஞ்சு எடுத்து பாருங்க,
எனக்கு ஒரு சூப்பு சாப்பிட போறேனே.
நல்லா அவிஞ்சு எடுத்து பாருங்க.
எனக்கு அப்படியே வந்து தந்து விடுங்களேன் மீமி.
விடுங்க, சுற்றியான சூடு ஐயா.
இருக்கு. அப்படியே
புகைக்கு எடுக்கக்கூடாது, புகைக்கு தெரியாது. அக்கா சொன்ன வேலை செய்துட்டீங்களே.
ஐ, எனக்கு பிடிச்ச புட்டு. அம்மா சாப்பிடலாமா?
பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
பொறுங்க அப்ப சூடு கொஞ்சம் குறையட்டும்.
எல்லாம்
சிக்கான சூடா இருக்குது.
ஆசையா கிடக்குது, எனக்கு ஆசையா கிடக்குது. புடி புட்டு சாப்பிடாது.
பாருங்களேன், சூடான புடிப்புட்டு.
நாங்கள்
அடுத்த புடிப்புட்டு அடுப்பில் வைப்பட போகுது.
பிளேன்டியோட சாப்பிட போகிறோம். காலமை சாப்பாடு அப்படி. சரி, okay,
Bye bye. Tata, see you.
புடையங்க இருக்கா கையா அந்த தேத்தனிங்க பண்ணுங்க. அப்பமா படைக்கணும். திரும்ப தேத்தனிங்க பண்ணுறா கையா அந்த பார்த்து நிற்காத. இந்த சில்வர் எடுத்து கை வச்சு கழுவு. இந்த கை போகாம இல்லை சில்வருக்கு.
நான் இந்த கிளாஸ் வச்சிருக்கேன். தாடா டக்குன்னு எடுத்தேன்.
வீட்டுக்கு சின்ன சுடுதாண்டு இந்த வீட்டுக்கா ஊத்துதல்
இந்த வேற நித்தல ஊத்தி இருக்கு.
இங்கே மண் படுறாக்கு கை வச்சு கழுவு நீங்கள் கஜாந்து.
இந்தாங்க, இந்தாங்க.
சத்தம் விடாத.
காய் குழந்தை. அம்மா.
எப்படி இது எடு, எல்லாத்துக்கும் கை வைக்க கூடாது. நல்லா சூப்பராக இருக்குது. இங்க
சரி தாங்கோ. இன்னொரு ஆளுக்கு பிள்ளை இங்கே எடுத்து கூட பேருந்து நூக்கா வரல. இன்னொரு ஆள் கேளு. யாருக்கு கஜாந்து ஒரு சட்டி கொண்டாங்கோ.
யாருக்கு பிளேண்டி வேணும்?
கொண்டா கொண்டா, அதுக்கு எங்களுக்கு கொண்டா.
கஜாந்து அம்மா வீடு குயில் எப்படி இறுக்கி எப்படி
இந்தா இந்த கூவின் வச்சிருங்க.
குவியன் எப்படி உள்ளது
இதுக்கு தாங்க.
அப்பமா கொடுப்போம்.
வடிவாக சொல்லு.
இது வேற எங்க பிடிக்குதுண்ட அவனை பிடிச்சு கொண்டே இருக்கு.
எப்படி இருக்குது காடுசா?
இந்த சுடு இது யாரு இது எப்படிங்க? இதான் சூடா இருக்குது. இனிப்பு நல்ல அளவா இருக்கு. என்ன கணக்கு ஆக இனிக்காவும் கூட இனிச்சா சாப்பிட இல்லாது நல்ல இதாக இருக்கு. ஆனால் சூடாக இருக்கு. இது தேத்தனியும் நல்லா சூடாக சூடாக தான் உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. காலை சாப்பிடு இப்படி செய்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. பாருங்க, நாங்களும் எங்களோட சின்ன ஆக்களோட சேர்ந்து இருந்து சாப்பிட்றோம்.
யாரா குயின் பொச்சடிச்சு சாப்பிட்ற குயின் நீ?
என்ன பிரச்சனை?
அதானே விளையாடுது.
இந்த பக்கத்தில் வந்து கஜாந்து படிங்க பிள்ளைகள் எடுக்கிறேன்.
இந்தா செல்லம். ஓ சூடு.
எடுத்துட்டு வீடியோ முடிவு இதுக்குள்ள போய் இருக்கணும்.
சூடு அளவுக்கு மிஞ்சிட்டுது.
இந்த வீடியோ நீங்கள் முதல் தடவை பார்க்குறேன்டா அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் எதுவும் கருத்து தெரிவிக்கிறேன்டா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அயலவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட இந்த சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட்டை தாங்கன்னு கேட்டுக்கொண்டு காணொலியிலிருந்து நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.